முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய கைது, அப்பொழுதைய மேயர் ஸ்டாலின் அவர்களுடைய தலைமறைவு, இதைத்தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். முக்கியமா அந்த சமயத்தில் நடந்த அரசியல் நிகழ்வுகள், உண்மையிலேயே ஸ்டாலின் அவர்கள் தலைமறைவா இருந்தாரா இல்ல ஓடி ஒளிஞ்சிட்டாரா அப்படின்ற விஷயங்களையும் இந்த காணொலியில பார்க்கலாம். ஏன்னா இது வித்திட்டது எங்க ஆரம்பிச்சிருக்கு இந்த சர்ச்சை அப்படின்னு பாத்தீங்கன்னா, தவெகவுடைய சிறப்பு பொதுக்குழு கூட்டத்துல ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசிய பேச்சு. கரூர் சம்பவம் நடந்த உடனே ஓடிவிட்டார்கள், கட்சியினரே காலியாகி விட்டார்கள், கட்சியினர் எல்லாம் தலைமறைவாகி விட்டார்கள்னு சொல்லிட்டு அவதூறா இங்க வந்து திமுகவினர் தவெகவை பார்த்து பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது அதற்கு எதிர்வினை ஆற்றுற மாதிரி ஒரு மாதம் கழித்து அந்த மக்களை சந்தித்து ஆறுதல் தெரிவித்து பிறகு இப்போ வந்து வெளியே வந்து கட்சி நிகழ்வுகளை தொடங்கி இருக்கக்கூடிய தவெகவின் மேடையில நிறைய விஷயங்கள் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசினார். சொல்லப்போனா மொத்த ஒட்டுமொத்த ஈவெண்ட்லயுமே அவர் மட்டும்தான் நிறைய பேசினார் அப்படின்றதே வந்து ஒரு பேசு பொருளா இருக்கு. அவர் பேசிய விஷயங்கள்ல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, கலைஞர் அவர்களுடைய கைது. அடிப்படையில கலைஞர் அவர்கள் ஏன் கைது செய்யப்பட்டார் அப்படின்ற அந்த வழக்கின் பின்னணியை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. முதல்ல அந்த பார்த்துட்டு வந்துருவோம். ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்று ஆட்சி காலத்துல தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தது கலைஞர் கருணாநிதி அவர்கள். திமுக ஆட்சியில இருந்தது. திமுக ஆட்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா அது அதிமுக ஆட்சி, அதாவது ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக ஆட்சி அகற்றிட்டு இங்க ஆட்சியை பிடிச்சாங்க. ஸோ அந்த டேர்ம்ல வந்து நிறைய மேம்பாலங்கள் கட்டியிருக்கோம், நாங்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து நிறைய டெவலப் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு அதுதான் மிகப்பெரிய ஒரு பிரச்சாரமா இருந்தது கருணாநிதி அவர்களுக்கு. மேம்பாலம் கட்டியதில் ஊழல் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுக்கு எதிரான பிரச்சாரங்களை அதிமுக முன்னெடுத்தது. ஸோ இதை அடிப்படையா வச்சு மே மாசம் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த உடனே அதிமுகவுல முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் எடுத்த நிகழ்வுகள்ல முக்கியமான நிகழ்வுகள்னு பாத்தீங்கன்னா, அன்னைக்கு இருந்த அதிகாரிகள் எல்லாரையுமே, ஐஏஎஸ் அதிகாரிகள் எல்லாத்தையுமே டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. இங்க இருந்து அங்க, அங்கிருந்து இங்க துறை மாத்துறது, இப்படிலாம் ஷஃபிள் பண்ணி போடுறாங்க. முக்கியமா இது ஆட்சிகள் மாறின உடனே வந்து நடக்கக்கூடிய ஒரு ஒரு பேசிக்கான ஒரு விஷயம் தான். ஏன்னா வந்து தனக்கு ஃபேவரான சில அதிகாரிகளை சில துறைகள்ல போடுறது, இதெல்லாம் வந்து வழக்கமா எல்லா முதல்வரும் செஞ்சுக்கிட்டு வந்துட்டு இருந்த ஒரு காலம் தொட்டு வரக்கூடிய ஒரு நிகழ்வுன்னு வச்சுங்களேன். ஸோ அப்படி வரும்பொழுது முக்கியமா சென்னை ஆணையரா ஒருத்தர் போடுறாங்க. அவர் மூலமாக ஒரு வழக்கை வந்து பதிவு பண்றாங்க. எப்போ அப்படின்னா ஜூன் இருபத்தி ஒன்பது இரவு, ஜூன் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி ஒன்று இரவு ஒரு வழக்கு சிபிசிஐடியில பதிவு பண்றாங்க. என்னன்னா மேம்பாலம் கட்டுறதுல பதினெண்டு கோடி அளவுக்கு அரசுக்கு இழப்பு ஏற்படுத்தி இருக்காங்க. இதுல முக்கியமா முதலமைச்சருக்கும் அவருடைய மகன் மேயருக்கும் வந்து தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கு பதியப்படுது. ஆச்சரியம் என்ன அப்படின்னா, இன்று இரவு பதியப்பட்ட வழக்குக்கு இன்று நள்ளிரவு கிட்டத்தட்ட ஒன்றரை மணிக்கே வந்து வீடு புகுந்து முன்னாள் முதல்வரை கைது பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு ஒரு அரசியல் காழ்ப்புல இருந்திருப்பாங்க அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா அன்று நடந்ததை வந்து மாறி மாறி இவர்கள் மேல வழக்கு போட்டு அவங்கள கைது பண்ணி உள்ள வைக்கிறது, இவரை கைது பண்ணி உள்ள வைக்கிறதுன்றதுதான் வந்து மாறி மாறி போயிட்டு இருந்தது. ஆக்சுவலா தி திமுக சைட்ல பாத்தீங்கன்னா இவங்க சைட்ல கலைஞரை ஒரே ஒரு முறை தான் அந்த மாதிரி கைது பண்ணியிருக்காங்க. ஸோ அரசியல் கைதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த வழக்கு இந்த வழக்கு சம்பந்தமா வந்து முக்கியமா ஆஹ் இதுல வந்து கைது பண்ண வேண்டியவர்னு பாத்தீங்கன்னா அன்றைக்கு மேயராக இருந்த அனைத்துக்கும் பொறுப்பான, அதாவது சென்னை மாநகராட்சிக்கு முதல் மேயர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். ஸோ அவரு இந்த நிகழ்வு நடக்கும்பொழுது இங்க இல்ல, வெளியூர்ல இருந்தாருன்னு சொல்லப்படுது. எங்களுடைய கேள்வி என்னன்னா, இப்ப ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசும்பொழுது இவர் தப்பி ஓடிவிட்டார், தலைமறைவாகிவிட்டார்னு சொல்றது வந்து ஒரு விதத்துல நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, கருமூ கரூர் சம்பவத்துல தவெகவை இவங்க எப்படி சொல்லி கம்பேர் பண்ணாங்களோ அந்த கம்பேரிசனுக்கு அவர் கொண்டு வராருன்றதை நம்ம முதல்ல வந்து மைண்ட்ல வச்சுக்கணும். ஏன்னா இங்க சம்பவம் நடக்கும்பொழுது இங்க முதல்வர், அதாவது முன்னாள் முதல்வர், சாரி இப்போ முதல்வர் முன்னாள் மேயர் வந்து அப்போ அங்க இருள் இல்லை அப்படின்றத அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே சொல்லியிருக்காரு. அண்ட் then ஒரு விகடன் பேட்டியில கூட அது வந்து தெளிவா அச்சு ஊடகத்துல எழுதியிருக்காங்க. என்னன்னா, அன்றைய மு க ஸ்டாலின் அவர்களுடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு, எங்க அப்பா எங்க இருக்காருன்னே தெரியல அப்படின்றத கதறி அழுததா ஒரு பேட்டியும் அவர் கொடுத்ததை வந்து அச்சு ஊடகங்கள் அப்ப வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இது வந்து ரெக்கார்டு. ஸோ இப்படி இருக்கும்போது அவர் அங்க இல்லை அப்படின்றது நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். ஸோ இங்கேயும் கரூர் சம்பவம் நடந்த உடனே விஜய் அவர்கள் அங்க இல்லை, அங்க இருந்து கிளம்பி போக சொல்லி அதிகாரிகள் சொன்னதுனால அங்கிருந்து போயிட்டதா கரூர் சம்பவத்தை ஒட்டி இப்போ வந்து தவெகவினர் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை தாண்டி அப்பொழுது வந்து நீங்க வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களை கைது பண்ணுவாங்க, உங்களை கைது பண்ணி காலி பண்றதுதான் எங்க பிளான் அப்படின்னு சொல்லி திமுகவினர், மூத்த அமைச்சர்கள், மூத்த முன்னாள் அமைச்சர்கள் இவங்கெல்லாம் பேசினதா பலருமே வந்து அந்த கருத்துக்களை வந்து வெளியிட்டு இருக்காங்க. இப்படி சொல்லும் பொழுது அவர் இங்க வராம போனது எந்த அளவுக்கு அவருக்கு சேஃப் சைடு அப்படின்றத வந்து அவங்க தான் முடிவு பண்ணிருக்கணும். அன்னைக்கு இருந்த காலகட்டம் அது. ஏன்னா இன்னைக்கு பேசுற மாதிரி அன்னைக்கு யாரும் ஓடிட்டார் ஓடிட்டாருன்னு சொல்றதுக்கு ஆள் கிடையாது. ஏன்னா இங்க அதை விட பெரிய விஷயமா கலைஞர் அவர்களே கைது செய்யப்பட்டிருக்காரு, தகப்பன் கைது செய்யப்பட்டிருக்காரு, ஆனா வந்து அவர் வந்து தலைமறைவாயிட்டாரா அப்படின்ற அடுத்த கேள்வி வருது. அவர் அதே நாள் கைது செய்யப்பட்ட அன்று ஆஹ் மதியத்துக்குள்ளாரவே வந்து ஒரு நீதிபதியிடம் நேரடியாக போய் சரணடைஞ்சிருக்காரு. அவர் நீதிமன்ற காவலுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா அவர் பெயில வெளியே வந்திருக்காரு அப்படின்றது கூடுதல் செய்தி. இதெல்லாம் தொடர்ந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுல தான் இந்த வழக்குக்கான குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சுல, அதாவது ஒரு வழக்கு எஃப்ஐஆர் போட்டு நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னா கோர்ட்ல சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் தொண்ணூறு நாட்களுக்குள்ள அதை சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும் அப்படின்றது, குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யணும் அப்படின்றது விதி. அஞ்சு அதாவது நான்கு வருடங்கள் கழித்து தான் அதுக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இது எந்த அளவுக்கு ஒரு கால் போட போடப்பட்ட வழக்குன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இன்னொரு விஷயம், இந்த வழக்குல இப்போ ரெண்டாயிரத்தி ஒண்ணு ஜூன் மாசம் இவங்க கைது செய்யப்பட்டு அதற்கு பிறகு வந்து இவங்க எல்லாம் சிறை சென்று இதற்கு நடுவே கனிமொழி அவர்கள் உள்ள வந்து முக்கியமா பார்க்கணும் அப்படின்னா இந்த கைதிலிருந்து தான் அரசியல் நடவடிக்கைகள்ல நேரடியாக கனிமொழி அவர்கள் தொடர்புக்கு வராங்க. அதற்கு முன்னாடி வரைக்கும் நேரடியான அரசியல் நிகழ்வுகளை அவங்களுக்கு எந்த ஒரு தொடர்பும் இருந்த மாதிரி தெரியல. சோ இந்த இடத்துல கலைஞர் அவருடைய கைது கனிமொழி அவர்களை அரசியல் வட்டாரம் கூட இழுத்துட்டு வந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அன்னைக்கு புகைப்படங்கள்லாம் நம்மளால பார்க்க முடியும். கலைஞர் அவர்கள் ரோட்ல உட்காந்துருப்பாரு, அவங்க கூடவே கனிமொழியும் உட்காந்துருப்பாங்க. இந்த புகைப்படங்கள்லாம் நம்மளால பார்க்க முடியுது. சோ அரசியல்ல ஒரு என்ட்ரி கொடுக்கறதுக்கான ஒரு நிகழ்வாகவும் இது கனிமொழிக்கு அமைஞ்சது. இதுல ஒரு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சோ இப்படி வழக்கு போட்டு உடனடியாக கைது செஞ்சு அவர்களுக்கு வந்து ஆஹ் இவ்வளவு விஷயங்கள் பண்ணாங்க இல்லையா? அப்போ மத்தியில ஆட்சியில இருந்தது யாருன்னு பாத்தீங்கன்னா பாஜக. பாஜக கூட்டணியில இங்க இது அது வரைக்கும் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தது யாருன்னு பாத்தீங்கன்னா திமுக. மத்தியில மத்திய அமைச்சரவையில இடம்பெற்றிருந்தது யார் யாருன்னு பாத்தீங்கன்னா முரசொலி மாறனும் டி ஆர் பாலுவும். இவங்க ரெண்டு பேருமே இந்த கருணாநிதி அவர்களுடைய கைது அப்போ கைது செய்யப்பட்டு டி ஆர் பாலு அவர்கள் வேலூர் சிறையில் அடைக்கப்படுறாரு. முரசொலி மாறன் அவர்களுக்கு ஆல்ரெடி நெஞ்சில் ஆபரேஷன் பண்ணி அந்த வால் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருந்ததுனால அவருக்கு மேலும் சிகிச்சை, அதாவது உடல் நலம் மோசமாகி அவரை வந்து சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டு அவரும் கைதுக்கு உட்பட்ட படுத்தப்பட்டார்ன்றது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம். அப்போ தமிழகத்துல ஆளுநரா இருந்தது யாருன்னு பாத்தீங்கன்னா பாத்திமா பிபி. இவங்க இந்தியாவுடைய முதல் நீதிபதி, பெண் நீதிபதி அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு அறிக்கை கேட்டு வாஜ்பாய் அரசு இவங்களுக்கு வந்து அறிக்கை கேட்டு ஒரு லெட்டர் கொடுத்திருந்தாங்க. ஏன் இவ்வளவு மோசமாக இங்க கையாண்டிருக்காங்க, மனித உரிமைகள் மீறப்பட்டிருக்கு, சட்டங்கள் மீறப்பட்டிருக்கு, ஏன் இவ்வளவு மோசமா இருந்திருக்குன்னு அறிக்கை கேட்டு இரண்டு மத்திய அமைச்சர்கள் கைது பண்ற வரைக்கும் அங்க ஏன் இவ்வளவு மோசமா போயிருக்கு, நீங்க எதை கண்ட்ரோல் பண்ணாம விட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கேள்வி கேட்கும்போது அவங்களாம் முன் வந்து ராஜினாமாவும் செஞ்சு போயிருக்காங்க. இது கூடுதல் தகவல். அன்றைக்கு இருந்த அரசியல் சூழல்ல பல கோணத்துல இருந்து நம்ம எல்லாத்தையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ ஒரே ஒரு பின் பாயிண்ட்ல இருந்து இவ்வளவு பெரிய அரசியல் வரலாற்றை நம்ம வந்து பேச வேண்டிய ஒரு ஒரு நிலைக்கு இன்னைக்கு இருக்கும். ஸோ இந்த பதிவை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் vellorenkr.